வணக்கம். அதாவது கிழமைகள் வரிசையில் இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை பார்க்கலாங்க. செவ்வாய்க்கிழமை வந்து மங்கள வாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல விஷயந்தான் செவ்வாய்க்கிழமை பிறக்கிறது. என்ன காரணம் அப்படின்னா, பெரும்பாலும் வந்து சொத்து உள்ள இடத்துல தான் செவ்வாய்க்கிழமையில் குழந்தை பிறக்கும் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அப்படி இல்லாட்டி அவங்க வளர வளர சொத்து சேர்க்கை ஏற்படும். அப்படி ஒரு விசேஷம் வந்து செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு உண்டு. அதாவது பூமி யோகம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. நிறைய பேர் வந்து ரியல் எஸ்டேட் மூலம் கூட நிறைய பேர் லைஃப்பில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. பூமி சார்ந்த தொழில் வேலை செஞ்சு ஜெயிச்சிருக்காங்க. இதில் வந்து இந்த செவ்வாய்னா போலீஸ் இராணுவத்தை குறிக்கும். பெரும்பாலும் அந்த சீருடை பணியில் உள்ளவங்க, அந்த துறையில் உள்ளவங்க இந்த கிழமையில் பிறந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த போலீஸ் இராணுவம் அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ண முடியுமா? பண்ணக்கூடாது. அவங்கள எதிர்த்து பேசக்கூடாது, அட்வைஸ் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு உடனே கோவம் வந்துடும். அதனால் செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு அன்பாக சொன்னால் தான் கேட்டுப்பாங்க. அதிகாரம் பண்ணாலும் அட்வைஸ் பண்ணாலும் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க விளையாட்டில் வந்து ஆர்வம் இருந்தது அப்படின்னா அதில் வந்து ஊக்குவிக்கணும். இப்போ நல்லா விளையாடிக்கிட்டு இருக்க பிள்ளை படிக்காமல் நீ வந்து விளையாட போகிற அப்படின்னு சொல்லி கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த விளையாட்டு துறையில் தான் அவங்க வந்து உலக சாதனை படைக்கணும் அப்படின்னு ஒரு விதி கூட இருக்கலாம். ஏன்னா விளையாட்டு வந்து அவங்களுக்கு சிறப்பாக வரும். உதாரணத்துக்கு நம்ம கிரிக்கெட் கேப்டன் MS Dhoni அவங்க வந்து பிறந்தது வந்து செவ்வாய்க்கிழமை. அவங்க வந்து உலக அளவில் இன்றைக்கி புகழடைஞ்சிருக்காங்க அப்படின்னா அது ஒரு காரணம். ஏன்னா உடல் வலிமை பவர் அதிகம் அப்படின்னு சொல்கிறதுனால அவங்க எந்த துறையில் விளையாண்டாலும் சரி அந்த துறையில் அவங்க வந்து நம்பர் ஒன்னாக இருப்பாங்க, நம்பர் ஒன்னாக வருவாங்க. அதனால் வந்து படிக்காமல் விளையாட போகிறாங்கன்னு சொல்லி நீங்கள் வந்து தடை பண்ணீங்க அப்படின்னா அவங்க வளர்ச்சிக்கு நீங்கள் தடையாக இருக்கீங்கன்னு அர்த்தம். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, கிழமையை வச்சு கூட ஒரு உங்கள் குழந்தைகளுக்கு வழிகாட்டியாக நீங்கள் இருக்க முடியும், வழிகாட்டலாம். அதுக்கு இது ஒரு பெரிய பயன்பாடாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்ல வர்றேன். ஏன்னா நிறைய பேருக்கு நான் ஜாதகம் பார்த்து சொல்லியிருக்கேன். ஆமாங்க, நான் ஸ்போர்ட்ஸில் நல்லா விளையாடுவேன், நல்லா இருந்தேன், ஆனால் எங்கள் வீட்டில் வந்து தடுத்துட்டாங்க, இல்லாட்டி நல்ல நிலைக்கு வந்திருப்பேன், அது எனக்கு கை கொடுத்துருக்கோம், இன்றைக்கி கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்கிறவங்கலாம் நிறைய பேர் பார்த்துருக்கேன். இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய லைஃப் பார்ட்னர் அமைகிறாங்களா இல்லையாங்கிறது தான் பிரச்சனை. நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய லைஃப் பார்ட்னர் அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா இவங்களை ஜெயிக்கிறது ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு வளர்ச்சி வந்துடுவாங்க. சப்போர்ட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. இன்னும் ஜாதகம் நல்லா இருந்தது அப்படின்னா நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு லைஃப் பார்ட்னர் வந்துடுவாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை பார்த்து தான் முழுமையாக தெரிஞ்சுக்கணும். உங்கள் குழந்தைகளாவது செவ்வாய் பிறந்தால் ஸ்போர்ட்ஸில் ஆர்வம் இருந்ததுன்னா அதை ஊக்குவிக்கணும், ஓகேங்களா? அதே மாதிரி வந்து இவங்க வந்து ரியல் எஸ்டேட்டு சம்மந்தப்பட்டிருக்கலாம், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்டிருக்கலாம், சிவில் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டிருக்கலாம். இந்த கல்வி கூட இவங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சொத்தின் மீது யோகம் இருக்கும். இவங்க சொத்தை இல்லைனா கூட இவங்க வளர வளர இல்லை பின் வாழ்க்கையில் நிறையா சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இவங்களுக்கு இருக்கும். சொத்து இவங்க பேரில் இருந்தாலும் அது யோகம். யாராச்சும் ஒரு பெண்கள் வந்து செவ்வாய்க்கிழமை பிறந்து சொத்து அவங்க பேரில் இருந்தால் கூட அது அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். நல்ல லைஃப் பார்ட்னரோ சொத்தோ இல்லை அப்படின்னா செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு அது அவயோகம். அது வந்து ஹெல்த் ரீதியாக நிறையா பாதிப்பையும் மன அழுத்தத்தையும் கொடுத்துரும்.
கொஞ்ச நாளும் அவங்க பேரில் ஒரு இடம் வாங்கி வச்சுருக்கணும். ஒரு ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஒரு இடம், ஒரு சின்ன இடமா இருந்தாலும் சரி, அதை வந்து செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க மேலே வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். பண்ணால் அதுவே அவங்களுக்கு ஒரு ஆயுளை கூட்டும், வாழ்க்கை நல்ல விதமாக ஏற்படுத்தி கொடுக்கும். இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு கிழமைக்கும் பலன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் செய்யுங்க. அப்போ நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.